மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. திண்டுக்கல் திரு பி. சின்ராஜ் ஐயா அவர்கள் 32 வருடங்களுக்கு மேலாக ஜோதிடத்துறையில் பணியாற்றி வருகிறார். மிகவும் எளிய நடையில் மற்றும் நகைச்சுவையாக ஜோதிடத்தை புரிய வைப்பதில் இவருக்கு நிகர் இவரே. திண்டுக்கல் ஜோதிட நலச்சங்கத்தின் தலைவராக 3 ஆண்டு காலம் இருந்துள்ளார். ஜோதிடத்தை யூடியூப் மூலம் அறிமுகப்படுத்தியதில் முதன்மை பங்கு பெறுகிறார். ஜோதிடம் மட்டுமல்லாமல் ஆன்மீகம், தமிழ் ஆகிய சேனல்களையும் நடத்தி வருடந்தோறும் ஜோதிடம், ஆன்மீகம், தமிழ் என்று முப்பெரும் விழா மே மாதம் பழனியில் நடந்து வருகிறது. தமிழகமெங்கும் இருக்கும் தமிழ் மீடியம் படிக்கும் மாணவர்களுக்கு ஜூம் மீட்டிங் மூலமாக போட்டிகள் நடத்தி பரிசுகள் மே மாதம் அளிக்கப்படுகிறது. இங்கு வரும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இலவசமாக தங்குமிடம், அடுத்த வருடத்துக்கான புத்தகம் மற்றும் எழுதுபொருட்கள் அளிக்கப்படுகிறது. சென்ற வருடத்திலிருந்து பாத யாத்திரை பழனி முருகனுக்கு குழு அமைக்கப்பட்டு வழிநடத்தி வருகிறார். வருடம் ஒருமுறை ஜோதிட ஆய்வரங்கம், பேப்பர் பிரசன்டேஷன் போட்டிகள் நேரடியாக நடத்தப்படுகிறது. ஜோதிடம், தமிழ், ஆன்மீகம் இம்மூன்றையும் ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய தலைவராகவும் குருவாகவும் உள்ளார். ஜோதிடர்களை சிந்திக்கவும் சிரிக்கவும் வைக்கும் மாமன்னர். ஜோதிடத்துறையில் எப்பொழுதும் இவருக்கென்று ஒரு கூட்டம், அனைவரையும் அரவணைத்து செல்லும் அன்பு பாசம் கொண்டவர். எங்கள் மகரிஷி ஜோதிட மாநாட்டிற்கு எப்பொழுதும் தலைமை தாங்கி மாணவர்களுக்கு பட்டமளிப்பு அளித்து கொண்டு வரும் சிறப்பான மாமனிதர். இப்படி தொடர் சேவையாக செய்து கொண்டு வரும் உயர்திரு திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவர்களுக்கு ஜோதிட கலை பொக்கிஷம் என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.